வாங்களேன், தாக்கே பிடிக்காதுங்க, இந்த தொழில் பலனளிக்காது அப்படிங்கிறத பேசுறதுக்கு பழனிவேலு. அதாவது அவங்க தகப்பனார் கூட எல்லாம் எனக்கு பழக்கம் உண்டு. அவ்வளோ பெரிய ஒரு பாரம்பரியமான குடும்பத்தில், வணிக குடும்பத்தில் வந்திருக்காப்புல. தாக்கு பிடிக்காதுன்னு சொல்கிறாரு, பார்ப்போம் என்ன சொல்கிறாருன்னு. வாங்க
இந்த தொழிலை நாங்கள் ரெஸ்பெக்ட் பண்ணுறோம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நாங்கள் தாக்க முடியாதுன்னு பேச வந்தால் கூட இந்த தொழிலை நாங்கள் ரெஸ்பெக்ட் பண்ணுறோம், ஃபுல்லாக கிராட்டிடியூடாக தான் இருக்கோம், அதில் எந்த சந்தேகமும் எங்களுக்கு இல்லை. பட் அடுத்த தலைமுறைக்கு நம்மளால் எடுத்துகிட்டு போக முடியுமா அப்படிங்கிறது தான் எங்கள் கொஸ்டின் வந்து. அதனால் நம்ம நிறைய அடுத்த தலைமுறைக்கு நம்ம எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. என்னால் எடுத்துகிட்டு போக முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்காக நம்ம வந்திருக்கோம் வந்து. இப்போ நம்ம சொல்கிறது இவங்க இது வைக்கிறது என்னென்னா, ஒரு கௌரவம் இருக்குது இந்த தொழிலில் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன் அது ஒரு போலியான கௌரவம் அப்படின்னு நான் சொல்கிறேன். எதுவுமே நமக்கு உரிமை இல்லை. ஒரு ட்ரெயினில் போகிற மாதிரி ஒரு நெல்லை எக்ஸ்பிரஸில் ஒரு போகிறோம், ஒரு 12 மணி நேரம் போகிறோம், அந்த சீட் நமக்கு அலாட் பண்ணியிருக்கான். அதே மாதிரி தான் இந்த கம்பெனி நமக்கு. நம்ம இந்த கம்பெனி இன்றைக்கி இருக்கோம், நாளைக்கு இன்னொருத்தர் ஆயிடுது. அதனால் நமக்கு எப்படி இது நமக்கு கௌரவம் கிடைக்குது அப்படின்னு நாம் சொல்ல முடியும். Just we are journey தான் பண்ணுறோம். நம்ம அந்த ஜேர்னியில், வாழ்க்கையோட ஜேர்னியில் நம்ம போயிட்டுருக்கோம். இதில் என்னோட இது இதை நான் எடுத்து என் பையனுக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறது எந்த விதத்தில் சரியாக இருக்கும்னு எனக்கு தோணலை வந்து. அதனால் கட்டாயம் இது வந்து அடுத்த தலைமுறைக்கு எனக்கு கிடைக்கும் கௌரவம், என் பையனுக்கும் கிடைக்கும்னு சொல்கிறது எனக்கு சரியாக படலை. அதனால் அது வேண்டாம் அப்படின்னு சொல்கிறேன்.
ஐயா, இடையில மறிக்கிறேன், ஒன்றும் இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த உலகம் இயங்குறது வந்து பணத்தை மாத்திரம் நம்பி நம்ம உலகம் இயங்குச்சுன்னு வைங்களேன், சமநிலை அடையாது.
கட்டாயம்.
பொதுவாக அந்த டிஸ்ட்ரிபியூஷன் நம்ம மனசில் இருக்கக்கூடியது எப்படின்னு சொன்னால், ஒரு service orient business, money orient business அப்படிங்கிறது இல்லாமல் சர்வீஸ் இருக்குங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டீங்கன்னா அது கொஞ்சம் லாபகரமாக இருக்கும். அதனால நான் இங்கே சொல்கிறது நீங்கள் சொல்லி அதில் ஒரு மாற்று கருத்தாக இருக்குது.
ஆனால் எனக்கு தலைவர் சொல்லுறதுல முழு உடன்பாடு இல்லை. நான் வந்து இதை ஓப்பனாகவே நான் சொல்கிறேன். நம்ம we are doing business, பணம் கொடுக்க சரக்கு வாங்க விற்கும், இதில் என்ன நம்ம சர்வீஸ் இருக்குது வந்து. கவர்மெண்ட் ஒன்றும் நம்மளை சர்வீஸ்க்காக பார்க்குறது இல்லை. சர்வீஸ் டீமாக நம்மளை கவர்மெண்ட் ஒரு நாளும் பார்த்ததில்ல. நம்ம சக வியாபாரி எப்படி பார்க்குறாங்களோ அப்படி தான் பார்க்குறாங்க, கம்பெனி எப்படி பார்க்குறாங்களோ அப்படி தான் பார்க்குறாங்க. இதுதான் என்னோடய அபிப்பிராயம் வந்து. தொழிலை பொறுத்தவரை என்னோடய அபிப்பிராயம், we are doing business. நம்ம ஒரு வியாபாரி, பியூர் வியாபாரி. நாம தான் சர்வீஸ்ன்னு சொல்லிக்கிறோம். சர்வீஸ்னால் என்ன, நம்ம உடலால் கொடுத்தா தான் சர்வீஸு. ஒரு சர்வர் வந்து நமக்கு ஒரு சர்வ் பண்ணுறாரு, நம்ம சர்வீஸ் பண்ணுறோம், பணம் கொடுக்குறோம். சர்வீஸுங்கிறதுல என்ன இருக்குது இதில் வந்து நம்ம we are doing business அப்படின்னு என்னோட அபிப்பிராயம். அது வந்து
ஒரு இடையூறுக்காண்டி, அதாவது ஆத்ம திருப்தின்னு ஒன்று இருக்குது, பணம் மாத்திரம் இல்லைல்ல.
அஃப்கோர்ஸ்
அதாவது நம்ம இப்போ எல்லாமே வைரலாக ஒன்றை பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் வாட்ஸ்அப்பில் நம்ம எல்லா மெசேஜும் பார்த்துருப்போம். மிகப்பெரிய எண்ணெயினுடைய அதிபர் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. இந்திய நாட்டினுடைய பிரதமர் ரஷ்யாவில் ஒரு சம்மிட்டில் இருக்கும்போது காலை உணவிற்காக வேண்டி இட்லி போயிடுது, பொடி போயிடுது, சட்னி போயிடுது, ஆனால் அதுக்கு தேவையான ஒரு பொருள் போகலை அப்படின்னு சொன்னார். எல்லாருக்கும் அது தெரியும். ஆனால் ராத்திரி அந்த மிட் நைட்டில் ஒரு செகண்ட் ஷோ பார்த்துட்டு இருக்கார் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் மும்பையில். அவருக்கு ஃபோன் பண்ணுறாங்க ஃபாரின் செக்ரட்டரியிலேருந்து, ஆஃபீஸ்லேருந்து, ஐயா ஒரு 5 லிட்டரு எண்ணெய் வேணும் ஐயா. அவர் ஃபோனே எடுக்கலை, 4 தடவை, 5வது தடவை எடுத்துட்டாரு. 5 லிட்டரு எண்ணெய் வேணும் ஐயாங்காரு. இப்போமெல்லாம் தர முடியாதுங்க ஐயா, நாங்கள் சொன்ன காரணம் தெரிஞ்சால் உடனே தருவேன்னாரு. அவர் சொன்னார், அந்த எண்ணெயை மறுபடியும் கொடுத்து போனார். இந்த செய்தி எல்லாருடைய டிஸ்ட்ரிபியூட்டர்களையும் நடந்திருக்கும், எனக்கும் நடந்தது. இரவு 10:30 மணி கடையை அடைச்சிக்கிட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு ரெடியாகி பைக்கில் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். சக்திவேல் அண்ணாச்சி ஃபோன் பண்ணுறாரு. அண்ணாச்சி ஒரு 5 கிலோ மஞ்சப்பொடி வேணும்னாரு. நான் சைக்கிள் பிராண்டுன்னு சொல்லி ஒரு மஞ்சப்பொடி பண்ணுறேன். அந்த சைக்கிள் பிராண்டு வந்து அக்மார்க் மஞ்சப்பொடி. அந்த பிராண்டு வந்து கோயில்களுக்கு மஞ்செண்ணெய்க்கு மிக முக்கியமாக பயன்படக்கூடிய ஒரு மஞ்சப்பொடி. கிட்டத்தட்ட 10 கிலோ வேணும் நினச்சி என்கிட்ட 5 கிலோ இருக்குது, இன்னொரு 5 கிலோ எப்படின்னு தந்தா தான் இன்னைக்கு ராத்திரி வந்து அந்த கோயிலுக்கு கொடுத்தாகணும்னு சொல்லி ஃபோன் பண்ணுறாரு. சரி நினச்சின்னு சொல்லி நம்ம உடனே எடுத்து கொடுக்கோம். அந்த 5 கிலோ மஞ்சப்பொடி விற்றதில் எனக்கு 50 ரூபா கிடைச்சிருக்கும். ஆனால் நான் அடைஞ்ச ஆத்ம திருப்தி, அந்த வியாபாரி அடைஞ்ச ஆத்ம திருப்தி இருக்கு பாருங்க. இது எனக்கு மாத்திரம் இல்லைங்க, எண்ணெய் வியாபாரிகளுக்கு, அப்பள வியாபாரிகளுக்கு, கல்யாண வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க அப்பளம் பத்தாம போயிடும். உடனே டிஸ்ட்ரிபியூட்டர் எத்தனை பேருக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க. லாபம் மாத்திரமா பாக்கியம், ஆத்ம திருப்தியும் வேணுங்க. ஒரு பக்கம் மாதிரி நம்ம போயிட முடியாதுங்க.
அஃப்கோர்ஸ் அதை ஒத்துக்கிறேன்.
பழனி சொல்லுங்க.
சரி, ரீடைரக்ட் பயப்படலாம் இல்லை, நீங்கள் வேறு. அப்புறம் மன அமைதி அல்ல பீஸ் ஆஃப் மைண்ட் இருக்கா அப்படின்னு இந்த தொழிலில் இருக்கா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. நிச்சயமாக நான் சொல்கிறத எல்லாரும் ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். காலையில் 8 மணிக்கு முன்னாடி 9 மணி முன்னாடி ஃபோன் வந்ததுன்னா எந்த பையன் லீவ் போட போகிறான் அப்படிங்கிறதான் பிரச்சனையாக இருக்குது. காலையில் 9 மணிக்கு முன்னாடி ஃபோன் வந்தால் நெஞ்சு படபடன்னு எவன் லீவ் போட போகிறான், டிரைவர் லீவ் போட போகிறானா என்னென்னு பிரச்சனையாக இருக்குது. 10 மணிக்கு ஆஃபீஸை திறந்து முடிச்சதுக்கப்புறம் சரி ஒரு மாதிரி உட்காந்தோன்னா 10 மணிக்கு மேலே கம்பெனிக்காரன் எவனாச்சும் ஃபோனை போட்டானா என்ன ஒன்று அவன் ஆர்டர் கேட்கான், இல்லைன்னா மார்க்கெட்டில் குறை இருக்குங்க. வந்து இதை தவிர வேறு ஒன்றும் சொல்ல, எந்த கடையில் சரக்கு இல்லை, ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட்டை நம்மகிட்ட சொல்லலாம். செக்கு போட்டு முடித்து செக்குக்கு பணத்தை போட்டு பேங்க்கில் ரெமிட்டன்ஸ் பண்ணி ஒரு மாதிரி முடித்து செட்டில் ஆகிற நேரத்தில் டெலிவரி வேன்லேருந்து ஒரு ஃபோன் வந்ததுன்னா நெஞ்செலாம் படபடங்கு. ஏன்னா எந்த ஜிஎஸ்டியில் வண்டியை பிடிச்சிருக்கானோ என்ன வேறு வருதோ அப்படின்னு. இந்த மாதிரி சூழ்நிலையை நாம் எதுக்கு அடுத்த தலைமுறை எடுத்துகிட்டு போனோம் வந்து? இதுதான் என்னோடய கேள்வி வந்து. ஒரு பீஸ் ஆஃப் மைண்டுங்கிறது இல்லவே இல்லை, சுத்தமாக இல்லை. நீங்கள் வீட்டுக்கு சாயந்தரம் போனால் அதுக்கு அடுத்தடுத்து கமிட்மெண்ட்ஸ் நமக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. எப்போவாச்சும் நிம்மதியாக நம்மளால் வீட்டில் போய் சாப்பிட்றப்ப தான் ஃபோன் பண்ணுறான். மத்தியானம் 3 மணிக்கு நான் ஆஃபீஸ்க்கு தான் சாப்பாடு கொண்டு வந்துட்டுருப்பேன். காலையில் 9 o'clock வந்தேன்னா நைட்டு 10 o'clock தான் ஆஃபீஸ்க்கு போகிறேன். நான் சாப்பாடு இவ்வளோ ஒரு 8 வருஷமாக சாப்பாடு மத்தியானம் சாப்பாடு டிஃபன் பாக்ஸில் வந்து சாப்பிட்றேன். வந்து உட்காந்தேன்னா நான் வந்து ஒரு சாப்பிட்டு காலையில் 10 மணிக்கு உட்காந்தேன்னா ராத்திரி 10 மணி வரையும் உட்காந்துக்கிட்டே இருக்க வேண்டியது இருக்குது. சரி, நம்ம மத்தியானம் நம்ம சாப்பிட்றதுக்கு ஒரு 1 hour காலை நீட்டியே சேர்லையாச்சும் காலை நீட்டி உட்காரலன்னா அவன் கம்பெனிக்காரன் உள்ளே வந்து எல்லா இடத்தும் அவன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு, சார் நீங்கள் சாப்பிட்டாங்க, நான் ஒரு 10 நிமிஷம் நீங்கள் வச்சு சீக்கிரம் 10 நிமிஷத்தில் வந்துடுவீங்களே, நான் வெயிட் பண்ணுறேன் அப்படிங்க. சாப்பிட கூட நிம்மதியாக விட மாட்டேங்கிறான் அதான் கம்பெனிக்காரங்க வந்து. இதான் இன்றைக்குள்ளே யதார்த்தம் இதுதான். அப்புறம் நம்ம எப்படி நிம்மதியாக சாப்பிட முடியும் வந்து? அப்போ நான் இப்போ என்ன ஒரு 2 மாதம் நான் என்ன பண்ணிட்டேன், வீட்டுக்கு போகிறேன். ட்ராவல் பண்ண 3/4 மணி நேரம் ட்ராவல் பண்ண வேண்டியிருக்கு. 3/4 மணி நேரம் போகிறதுக்கு 3/4 மணி நேரம், வரதுக்கு 3/4 மணி நேரம், 2 மணி நேரம் வேஸ்ட்டாக போகுதுன்னு நமக்கு தெரியுது. ஆனாலும் வேறு வழி இல்லை. இந்த மாதிரி சூழ்நிலையில் நாம் எப்படி அடுத்த தலைமுறைக்கு எடுத்துகிட்டு போகிறது? இதுதான் என்னோட கேள்வி வந்து. அடுத்தது காம்படிட்டிவ் லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி வந்து காம்படிட்டிவாக இருக்குது. லைஃப் ஸ்டைல் வந்து ரொம்ப ரொம்ப காம்படிட்டிவாக இருக்குது. ஈவன் நமக்குமே சரி, முன்னாடி ஒரு அண்ணன் இக்ஸான் அண்ணன் ஆரம்பித்த காலத்தில் அல்லது முன்னாடி ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டேபிள் சேர் போதும் நமக்கு வந்து. ஆஃபீஸ் செட்டப்பே கிடையாது. இன்றைக்கி ஆஃபீஸ் செட்டப்னு பெரிய ஒரு செலவு நமக்கு இருக்குது. கம்ப்யூட்ரு, பிரிண்ட்ரு, இன்னும் பெரிய செலவு இருக்குது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் ஆரம்பித்து எல்லாமே இருக்குது நமக்கு வந்து. இது நமக்கு மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு இருக்குது. அப்போ நம்ம பிள்ளைங்களை நம்ம எங்கள் நிலையப்பண்ணா ராமையம்பட்டில் படித்தாப்புல, சாப்டர் ஸ்கூலில் படித்தாப்புல, நான் சீவலப்பேரிங்கிற கிராமத்தில் தான் நான் படித்தேன் வந்து. 5ஆம் கிளாஸ் வரைக்கும் நான் அங்கே தான் படிச்சிருக்கேன். நான் எங்கள் வீட்டு பிள்ளைகளை கொண்டு போய் சீவலப்பேரியில் கொண்டு சேர்க்க, ராமையம்பட்டில் கொண்டு போய் சேர்க்க முடியுமா? அல்லது முத்துக்குமார் அண்ணா சேவியர்ஸ் காலேஜில் படிச்சிருக்காப்புல, அவர் பையனை சேவியர்ஸ் காலேஜில் சேர்த்துருக்காரு, கோயம்புத்தூரில் கொண்டு போய் சேர்த்துருக்காரு, நெல்லையப்பண்ணா பெங்களூரில் கொண்டு போய் சேர்த்துருக்காரு, எங்கள் தலைவர் எம்டிடி ஹிந்து காலேஜில் படித்தார், அவர் பையனை கோயம்புத்தூரில் கொண்டு போய் சேர்த்துருக்காரு.
ஐயா பழனி, நீங்க சொல்ற லிஸ்ட் ஹார்வர்டு யூனிவர்சிட்டி வரைக்கும் சேர்த்திருக்காங்களே ஐயா. அப்படி இருக்கும்போது எப்படி நீங்க நாளைக்கு கொண்டு போக முடியாதுன்னு வாதம் பண்றீங்க?
அதைத்தான் நான் சொல்லுவேன். நீங்கள் மட்டும் படிப்புலேருந்து எல்லாத்தையும் வேறு இடத்துல சேர்ப்பீங்க, வியாபாரத்தை மட்டும் கொண்டு போவீங்க. நீங்கள் எப்படி சொல்ல முடியும்னு நான் கேட்குறேன் வந்து. அப்போ உங்கள் பையனோட தாட் ப்ராசஸ் எல்லாமே பயங்கரமாக இருக்கும். அவன் அவன் லெவலில் தான் யோசிப்பான் வந்து. கலியில் கூட ஒரு தடவை மதுரைக்கு எங்கேயோ போனான் வந்து. அப்போ அவங்க அண்ணன் காரை பற்றி ஏதோ பேசிகிட்டு இருந்தான், ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் கலியில் அண்ணனுக்கு. அவங்க பையன் லெக்ஸஸ் காரு, ஜாக்வார் காரை பேசினான். பிறகு கலியில் அண்ணன் ஏன் கார் வாங்க மாட்டேங்காரு? இல்லை வாங்கினா லெக்ஸஸ் கார் தான் அவர் வாங்கணும் இப்போ, இல்லைன்னா ஜாக்வார் கார் தான் வாங்கணும் வந்து. அவர் இன்னோவா காரோ அல்லது டொயோட்டாவில் ஒரு காரோ அவர் வாங்க முடியாது.
ஏன்னா பையங்களோட தாட் ப்ராசஸ் அப்படி இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி இந்த தொழிலை கொண்டு வந்து 1 ரூபாயும் 2 ரூபாயும் சேர்த்து சேர்க்குற தொழிலுக்கு நீங்கள் எப்படி கூட்டு வருவீங்க? டெஃபினட்டாக முடியாதுங்கிறது என்னோட அபிப்பிராயம். வந்து யார் எங்கள் தலைவரே நான் சொல்லுறது ஒத்துக்கிட்டு தான் மாதிரி தெரியுது எனக்கு. மாநில தலைவரே அது. ஏன்னா காம்படிட்டிவாக நீங்கள் இருக்க வேண்டியது இருக்குல்ல. போட்டி நம்ம ஆஃபீஸில் இருக்கலாம், எல்லாம் ஏசி பண்ணுறோம் நம்ம. இப்போ எங்கள் அப்பா சேரை போட்டு ஒரு ஸ்டூலை போட்டு உட்காந்துருந்தாங்க, நான் ஆஃபீஸை ஏசி பண்ண வேண்டியது இருக்குது. அவன் எனக்கு சங்கரிட்ட பேசினா அவன் நீ இப்படி லிஃப்ட்டை வையுங்க அதை வையுங்க வந்து இழுத்து தான். நீங்கள் ஆஃபீஸ் செட்டப் நமக்கு அப்படி இருக்க வேண்டியிருக்கு. எங்கள் தலைவர் ஆஃபீஸ் போனால் ஏசியை போட்டு ஜம்முன்னு உட்கார முடியுது. முன்னாடி அப்படி கிடையாது இல்லை. நம்ம ஒரு டேபிள் சேரை போட்டு சைக்கிள் வச்சுருப்போம், சைக்கிளை நானே லோடு அடிச்சிருக்கேன் வந்து. இப்போ நம்ம சைக்கிளுக்கு பசங்களுக்கு முதற்கொண்டு பைக் கொடுக்க வேண்டியது இருக்குது. நம்ம வந்து எல்லாமே ஹைடெக்காக தானே நம்ம இருக்க வேண்டியிருக்கு. இன்றைக்குள்ள காம்படிட்டிவாக நமக்கு இருக்க வேண்டியிருக்கு. அப்போ ஏர்னிங்ஸ் வேண்டியிருக்கு. அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட ஏர்னிங்ஸ் இருக்கா? அதுவும் இல்லை. அப்போ நம்ம எப்படி அடுத்த தலைமுறைக்கு இது கடத்தி கொண்டு போக முடியும் அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வி. அப்புறம் கம்பெனிக்காரங்களை அட்ராசிட்டி, அது ஒரு பக்கம் தாங்கவே முடியாத அளவுக்கு அட்ராசிட்டி இருக்குது. வந்து எந்த கம்பெனி எடுத்தாலும் அவன் அதிகாரம் பண்ணுறது தான் வரான். தவிர வந்தவொடனே எந்த சேல்ஸ் ஆஃபீஸர் எவனாச்சும் செகண்டரி பண்ணுறானா, இஷானன்னு சொல்லட்டும், யாராவது கம்பெனி வந்து செகண்டரி பண்ணிவிட்டு முன்னாடி உள்ள காலகட்டத்தில் காலையில் மார்க்கெட்டுக்கு வருவான், சார் மார்க்கெட்டுக்கு வாரேன்னு போவான், பஜார் ஃபுல்லாக ஒர்க் பண்ணுவான். அப்புறம் சாயந்தரம் ஸ்டாக் க்ளோசிங் ஸ்டாக் பார்ப்பான், உங்களுக்கு டார்கெட் இவ்வளவு ஏதோ பேசி உங்கள்கிட்ட நம்ம உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் ஆர்டரே ப்ளேஸ் பண்ணுவோம். வந்து இப்போ யார் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுதா 1ஆம் தேதி வந்தோன்னே உங்கள் டார்கெட் இவ்வளவுங்க, அதை வீக்லி ஃபேஸிங்க, வீக்லி ஃபேஸிங்கில் ஃபஸ்ட் வீக் ஏன் போடலை, செகண்ட் வீக் ஏன் போடலை அப்படிங்கிற பிரச்சனை வருது. ஒரே நிமிஷம் தண்ணி குடிச்சுக்கிறேன். ஒரு பண்டிகை கூட நம்ம நிம்மதியாக கொண்டாட முடியல. வந்து நான் வந்து ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கம்பெனி பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரு 25 லட்ச ரூபா டவுன் ஓவர் நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ அண்ணா ஒரு 5 நிமிஷம் டைம் கொடுக்கணும் நீங்கள். ஆ ஆ சரிண்ணே. அப்போ நான் தீபாவளி வந்தது. நான் எங்கள் ஆஃபீஸில் நாங்கள் வந்து முத்த நாள் நல்லா ஒர்க் பண்ணுவோம். தீபாவளினா கூட 2 நாள் லீவ் விடுவோம், பொங்கலுக்கு கூட 2 நாள் லீவ் விடுவோம். ஏன்னா அப்போ தான் நம்மளும் வீட்டில் இருக்க முடியும், பசங்களும் வீட்டில் என்ஜாய் பண்ணணும்னு நான் நினப்பேன். ஸோ நான் லீவ் விட போகிறேன் அப்படின்னு சொன்னேன். அந்த பிஸ்கட் கம்பெனி மேனேஜர் வந்து நீங்கள் எப்படி லீவ் விடலாம், நீங்கள் லீவ் விடக்கூடாது அப்படின்னு. நான் சொன்னேன், நான் லீவ் விடத்தான் செய்யணும்னு சொல்லி நான் லீவை விட்டுட்டேன். லீவை விட்டால் காலையில் ஆஃபீஸ் நான் அந்த டயத்தில் ஏதோ ஒரு நான் டூர் வேறு போயிட்டேன், எங்கேயோ வெளியூர் போயிட்டேன். போயிட்டு வந்து காலைல 10 மணிக்கு வந்து ஆஃபீஸில் வந்து உட்காந்துருக்கேன். உட்காந்த உடனே மொதல் கேள்வி, நீங்கள் எப்படி லீவ் விடலாம் அப்படின்னா. நான் சொன்னேன், இது என்னோடய ஆஃபீஸ், நான் தான் எங்கள் பாஸ், நான் தான் எம்டி, நான் அப்படி தான் லீவ் விடுவேன் அப்படின்னு நான் சொன்னேன். பிரச்சனையாச்சு. அப்புறம் கொஞ்ச நாள் அந்த கம்பெனி வேறு காரணங்களாலும் நான் விட வேண்டிய சூழ்நிலை. சரி, நமக்கு தான் அது நடந்துச்சு, நம்ம தான் கொஞ்சம் அதிகமாக பேசிட்டோமோ அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
இப்போ நம்ம ஜெயிலானா எங்கே இருக்காப்புலன்னு தெரில, ஜெயிலானாங்க இருக்காப்புலையா, அவரும் ஒரு கம்பெனி பண்ணிக்கிட்டு இருந்தார். அந்த கம்பெனியில் பக்ரீத்து, நான் சொன்ன மாதிரி அவர் பக்ரீத்துக்கு மேலப்பாளையத்தில் கூட 2 நாள் லீவ் விடுவாங்க. அப்போ லீவ் விடும்போது கம்பெனி லீவ் விடக்கூடாது என்கிட்ட சொன்ன மாதிரியே சொல்லியிருக்காங்க. இல்லை அவர் அதே மாதிரி அவரும் லீவ் விட்டார். லீவ் விட்டதுக்கப்புறம் கம்பெனி வந்து பேச வராங்க. பேச வந்தால் கம்பெனிக்கு அவருக்கும் ஆர்கியூமெண்ட்டு. அப்போ அதோட தொடர்ச்சி அந்த கம்பெனி அவர் விட வேண்டிய சூழ்நிலை ஆயிட்டு. அந்த டேர்ன் ஓவர் வந்து 80 லட்சத்துலேருந்து 1 கோடி. அப்போ ஒரு வியாபாரத்தை அவர் இழக்கிறாரு. இதுதான் இன்றைக்குள்ள நடைமுறை. நீங்கள் வந்து எதையுமே நீங்கள் உங்கள் இங்கே முதல் போட்டிருக்குது நம்ம எல்லாம் நாம், ஆனால் இன்னொருத்தன் பேச்சை கேட்டுக்கிட்டு இருக்கோம். இது எந்த விதத்தில் நியாயம் வந்து? நம்ம என்ன சுதந்திர இந்தியாவில் இருக்கோம் வந்து, நாம் வந்து நம்ம ஃப்ரீடம், நமக்கு ஃப்ரீடம் இல்லாமல் அது இந்த தொழில் பண்ணி என்னத்துக்கு வந்து இதே எதுக்கு நாம் எதுக்கு அடுத்த தொழில் அடுத்த தலைமுறைக்கு தூக்கிட்டு போனோம் வந்து? உண்மை, நான் நடந்தது உண்மை நான் சொல்கிறது. அதேமாதிரி இன்னொரு கம்பெனி, ஒரு சின்ன அசோசியேஷனில் சின்ன பஞ்சாயத்து வந்துச்சு. நானும் சங்கரி அண்ணனும் ஜெயிலாம் எல்லோரும் பேசினோம். பேசினோடனே அவர் வந்து ஒரு ஃபினான்ஸ் இது நீங்கள் எனக்கு இவ்வளோ நம்பர் முடிக்கணும்னு சொன்னாங்க. சரி, அப்போ 2 பார்ட்டாக முடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசி ஒரு ரூபாயை போட்டாச்சு. ஒரு 25ஆந்தேதி வாக்கில் ஒரு ரூபா போட்டார். அடுத்து 30ஆந்தேதி ஒரு கமிட்மெண்ட்டு. அன்னைக்கு குட் ஃப்ரைடே. அப்போ அந்த பையன் அந்த தம்பி என்கிட்ட ஃபோன் பண்ணி, அண்ணா எனக்கு குட் ஃப்ரைடே, நான் வந்து எனக்கு செக்கு கலெக்ஷன் ஆக வேண்டியிருக்கு, ஒரு 50,000 ஏதோ போத்தீஸோ ஏதோ ஒரு கம்பெனி செக்கு வர வேண்டியிருக்கு. அந்த செக்கு கலெக்ஷன் ஆனதுக்கப்புறம் தான் நான் ஈவினிங் ஆர்டிஜிஎஸ் பண்ணியிருந்தேனே, நான் ஈவினிங் சர்ச்சுக்கு போயிடுவேன் அப்படின்னா. நான் சொன்னேன், நீ அந்த கம்பெனி அதிகாரிக்கிட்ட சொல்லிட்டியே அப்படின்னு கேட்டேன். நான் சொல்லிட்டு இருந்தேண்ணா அப்படின்னா. எனக்கு 6 மணிலேருந்து அந்த கம்பெனிக்காரன் எனக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கார், அவருக்கும் ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கார். எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவர் சர்ச்சுக்கு போயிருக்காருன்னு எனக்கு தெரியுது. அப்போது நான் என்ன பண்ணுறது, சரி இருந்தாலும் ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி விடுன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு ரிங் கொடுத்துட்டு தம்பி அவன் கேட்குறாரு அப்படின்னு சொன்னான். அப்புறம் அந்த தம்பி வந்து எனக்கு 9:45க்கு எனக்கு UTR number கொடுத்தான். நான் 9:45க்கு மேலே அந்த கம்பெனி அதிகாரிக்கு நான் அசோசியேஷனில் பஞ்சாயத்து பேசுனதுனால ராத்திரி 9:45க்கு மேலே அவருக்கு நான் UTR number அனுப்பி உங்கள் பணம் வந்துட்டான்னு செக் பண்ணுங்கன்னு நான் மெசேஜ் பண்ணுறேன். அப்புறம் அந்த பையன் 10 மணிக்கு எனக்கு ஃபோன் பண்ணி ரொம்ப வருத்தப்பட்டேன். ஏன்னா என்னால் உங்களுக்கு ராத்திரி 10 மணி வரைக்கும் பேச வேண்டியது இருக்குது, இது என் கம்பெனி பிரச்சனை, இருந்தாலும் நீங்கள் ஹேண்டில் பண்ண வேண்டியிருக்குண்ணா. எனக்கு அப்போ தான் ரொம்ப எனக்கு ஒரு பண்டிகையை கூட ஒரு தீபாவளி கொண்டாட முடியல, ஒரு பக்ரீத்தை கொண்டாட முடியல, ஒரு குட் ஃப்ரைடேக்கு போக முடியல, கிறிஸ்மஸ்க்கு போக முடியல. எல்லா இடத்துலையும் எங்கே பார்த்தாலும் பிரச்சனை, அதிகாரம், அதிகார துஷ்பிரயோகம், அதுதான் நடக்குது இங்கே கம்பெனியில். உண்மையிலே நான் சொல்கிறேன், பயங்கரமான அதிகார துஷ்பிரயோகம் இருக்குது. அதை தலைவர் வந்து பார்த்து செஞ்சு கொடுத்தா இந்த தொழில் அடுத்த கட்டத்துக்கு நகரும்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து ரொம்ப சுதந்திரம் வேணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எங்கள் அப்பா காலத்தில் நான் தொழிலை பார்த்துக்கிட்டே இருக்கேன். அதனால் எனக்கு ரொம்ப அதில் நிறைய கம்பெனிக்காரங்க மேலே ஒரு ஆத்திரம் இருக்குது, ஒரு கோபம் இருக்குது. ஏன்னா நமக்கு சுதந்திரங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? நாம் முதல் போட்டிருக்கோம், நமக்கு இல்லாதது அவனுக்கு என்ன இருக்குது? தொழிலை விற்க சரக்கு கொடுத்து காசு கொடுத்து ஸ்டாக் வாங்குகிறோம், அதில் அவனுக்கு என்ன இருக்குது?
அதை விட சொல்லி சில கம்பெனியில் வந்து ஒன்றாந்தேதி ஆனால் நீ போய் கேப்பை போட்டு நீ போய் ஒர்க் பண்ணி நீ வாட்ஸ்அப் போடுங்கிறாங்க. இதெல்லாம் என்ன எனக்கு புரியவே இல்லை. நான் அவன் இதுக்கு நான் முதலாளி எதுக்கு போகணும்னு கேட்குறேன். அது எனக்கு விருப்பப்பட்டால் நான் போகிறேன், விருப்பப்படல நான் போகல. நாம் சர்வீஸ் எனக்கு வந்து நான் இன்னும் என்ன நினைக்கிறேன்னா, நாம் போட்டிருக்க முதலுக்கு தான் ப்ராஃபிட்டு, நம்மளோட ஒர்க்குக்கு இல்லை. அப்போ நம்ம எக்ஸ்ட்ரா உங்களுக்கு 2% டேர்ன் ஓவருக்கு சொல்கிறான். மேக்ஸிமம் ஒரு எஃப்எம்சிஜியில் 2% 24% தான் ஆனுவலாக எச்செலவும் போக உங்களுக்கு 24% கேட்கான். நீங்கள் கொண்டு போய் கொடுத்த டிரைவர் வேலை பார்த்ததுக்கு, நீங்கள் பார்த்த கலெக்ஷன் பண்ணதுக்கு, இதுக்கெல்லாம் யார் கொடுக்குறா?
ஐயா பழனி, நீங்கள் 2% சொல்கிறீங்களே, அதில் மாற்று இருக்கிறேன். நீங்கள் சேஃப் கேம் விளையாடணும்னு ஆசைப்படுறீங்க. 25% ப்ராஃபிட் தரக்கூடிய கம்பெனி நான் உங்களுக்கு லிஸ்ட்டு தரட்டுமா?
கொடுத்தீங்கன்னு நான் ஏஜென்சி எடுக்க தயாராக இருக்கேம்ண்ணே.
எத்தனை வேணும் சொல்லுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, பிராண்டு ஃபெமிலியர் பிராண்டாக இருக்கணும், மார்க்கெட் பண்ணியிருக்கணும், நம்ம கொண்டு கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க.
அனுப்பி விடுங்க. அது உங்க
இந்த மாணிக்கண்ணன் சொன்னா பாருங்க, 20% மார்ஜின் அவளுக்கு கிடைக்குது. அவ சொல்றது பூராமே
சொல்லவே இல்லையா? சொல்லியிருந்தாங்க எல்லாரும் போட்டி போட்டு எடுத்துருப்பேன்.
இல்லை, அதனாலதான் அவ சொல்றாங்க சந்தோஷமா இருக்கேன்ல சொல்றாங்க.
நான் முத்துக்குமார்
அதனால நீங்க அப்படி தேடி கண்டுபிடிங்க, சேஃப் கேம் விளையாடாதீங்க.
நாங்கள் சேஃப்ங்க.
அதாவது 25% கிடைக்கக்கூடிய கம்பெனியா நீங்க சர்ச் பண்ணுங்க, அது உங்களுக்கு வாழ்க்கை இருக்கும்.
ஆனால் நான் ஒரு சின்ன ஒரு நிமிஷம் நீங்கள் சொல்லுது, நான் அதுக்கு நான் வந்து எந்த கம்பெனியும் ஒரே கம்பெனி 50 லட்சம் பண்ணுற கம்பெனி எந்த கம்பெனியும் என்கிட்ட கிடையாது. நான் 22 கம்பெனிக்கு மேலே பண்ணுறேன். சின்ன சின்ன 5000 ரூபா விற்கிறதுல ஆரம்பித்து 25 லட்ச ரூபா விற்கிற கம்பெனி வரைக்கும் தான் நான் பண்ணுறேன். நான் ஒன்றும் ஒரே கம்பெனியை பண்ணி ப்ராஃபிட் பார்க்கணுன்னு பார்க்கல. டிஃப்ரெண்ட் கம்பெனிஸ் டிஃப்ரெண்ட் மாதிரி தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதனால் இது வந்து என்னோட ஜென்ரலான ஒரு அபிப்பிராயம். எஃப்எம்சிஜினாலே இப்படி தான் அவங்க அஷூரன்ஸ் பண்ணுறாங்க. ஒரு பெரிய கம்பெனி நம்ம இங்கே வந்திருக்கவங்க எல்லாருமே சின்ன சின்ன பார்ட்டாக இந்த கம்பெனியில் நம்ம இருக்க தான் செய்கிறோம். வந்து வந்து அப்புறம் நேரம் ஆயிட்டானே, இந்த முடிச்சிருந்தவனே. அப்புறம் லாபம் என்ன நடத்தலை, அதான் வந்துட்டோம்ண்ணே. ஏன்னா வாரேண்ணா ஒரு நிமிஷம். ஏன்னா லாபம் எல்லாரும் இங்கே பேசுகிறது எல்லாருமே அட்மோஸ்ட் தலைவரே சொல்லிட்டாரு லாபம் இல்லைன்னு சொல்லிட்டாரு. அது எல்லாருமே ஒத்துக்கிறோம். நம்ம வந்து லாபம் வேணும். நமக்கு வந்து தொழில் பண்ணணுன்னா ஜிஎஸ்டி தேவைப்படுது, ஃபுட் லைசன்ஸ் தேவைப்படுது, பெஸ்டிசைட் லைசன்ஸ் தேவைப்படுது, இந்த லைசன்ஸ் அது போக கார்ப்பரேஷன் லைசன்ஸ் தேவைப்படுது. இது போக லேபர்லாம் நீங்கள் மெயின்டைன் பண்ண வேண்டியிருக்கு, பிஎஃப் ஆஃபீஸில் மெயின்டைன் பண்ண வேண்டியிருக்கு, இஎஸ்ஐ மெயின்டைன் பண்ண வேண்டியிருக்கு. இவ்வளோக்கான ஒரு பிஸ்னஸ் பண்ணால் ஒரு டேர்ன் ஓவர் பண்ணால் நம்ம பண்ண வேண்டிய சூழ்நிலையில் இருக்கும். இதில் பேசிக்காக உள்ளது ஃபாஸ்ட்ராகும், சாரி ஃபுட் லைசன்ஸும் நீங்கள் ஜிஎஸ்டியும் நம்ம எல்லாத்துக்கும் வந்துடுறோம். வந்து ஒரு டேர்ன் ஓவருக்கு மேலே போன்றவங்களுக்கு தான் இந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பண்ணணுன்னா ஒரு பெரிய ஆஃபீஸ் வேணும்.
நீங்கள் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்களும் ஒன்று தான், ரிலையன்ஸும் ஒன்று தான், எந்த கார்ப்பரேட் ஈவன் நம்ம பண்ணுற எல்லா FMCG கம்பெனியும் ஒன்று தான். அவங்கள பொறுத்த வரைக்கும் சட்டம் ஒன்று தான். நாம் அது கம்பெனியாக இருக்குது, நாம் இண்டிவிஜுவலாக இருக்கோம், அவ்வளோதானே தவிர நமக்கு நிச்சயமாக அவங்களுக்கும் 10ஆம் தேதி தான் சப்மிட் பண்ணணும், அவங்களுக்கும் 20ஆம் தேதி தான் பணம் கட்டணும், TCS அவங்களும் இப்படி தான் கட்டணும், TDS அவங்களுக்கும் இதே டேட்டு தான். நமக்கும் ஒரே டேட்டு தான். கவர்மெண்ட்டில் இருக்க டாப் கார்ப்பரேட் கம்பெனியில் ஆரம்பித்து எல்லாத்துக்கும் ஒரே இதுதான். அப்படி இருக்கிறப்ப நமக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பயங்கரமான செலவு இருக்குது. அப்படி இருக்கிறப்ப நமக்கு இந்த ப்ராஃபிட்டில் நாம் எப்படி தொழில் பண்ண முடியும், எப்படி அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போக முடியும்?
பழனி, நம்ம கூட்டமைப்பு மிகப்பெரிய போராட்டங்களை அறிவிக்க போது மார்ஜினை அதிகப்படுத்தி கேட்டு அப்போ நம்ம சந்தோஷமான முறையில் வியாபாரம் பண்ண முடியுங்கிறத தலைவர் ஏற்கனவே அறிவிச்சிட்டாப்புல. அதனால் லாபம் நல்லதுவாக கிடைக்கும். முடிங்க
சரிண்ணா, ஓகேண்ணா, சந்தோஷண்ணா. இப்போ கடைசியாக ஒரு கொஸ்டினுக்கு வரேன். நிறைய பேர் தலைமுறை எடுத்துகிட்டு போக முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லோரும் உட்காந்துருக்காங்க, கொண்டு போகிறதுக்கும் தயாராகவும் இருக்காங்க. வந்து இதில் நான் வந்து அவங்க திருப்பி அதே வாதத்தை வைப்பாங்க, நீங்களே அடுத்த தலைமுறை தானேன்னு சொல்லுவாங்க. நான் உண்மையில் அடுத்த தலைமுறை தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் என்னோடய தலைமை திருநெல்வேலியும் சரி தென்காசியாக இருக்கலாம், எல்லா ஊர்லேயும் ஜாம்பவான்கள் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன்லாம் இருந்திருக்காங்க. நார்வேலேருந்து வந்திருக்காங்க, தூத்துக்குடிலேருந்து வந்திருக்காங்க. எத்தனை தலைமுறை அடுத்த தலைமுறைக்கு வந்திருக்காங்க. எப்போவுமே ரிசல்ட்டு தான் பேசும், ப்ரூஃப் தான் பேசும். இங்கே நான் ஒருத்தன் தான், எனக்கு தெரிஞ்சு நான் ஒருத்தன் தான் அடுத்த தலைமுறையில் நிற்கிறேன். அப்போனா அதுக்கு அதோட ரீசன் என்ன, ரீசன் பிஹைண்ட் that என்ன இருக்குது, அதை சொல்லுங்கள். வந்து நான் ஒருத்தன் தான் நிற்கிறேன். வேணா திருநெல்வேலியில் கூட ரெண்டு எனக்கு தெரிஞ்சு TS பலவேசன் மேபி இருப்பாருன்னு நான் நினைக்கிறேன், வேறு யாருமே இல்லை. அப்போ தொழிலில் லாபமும் இதுவும் அதிகமாக கண்ணா பின்னான்னு இருந்தால் எத்தனை பேர் நம்மளை கண்டினியூ ARSPV RMKV எத்தனையோ நீங்கள் இதை நீங்கள் கொண்டு போய்கிட்டே இருக்கலாம். அப்போ இதுவே சாட்சின்னு நினைக்கிறேன். வந்து அடுத்த தலைமுறைக்கு இங்கே கொண்டு போகிறது ரொம்ப கடினம்னு சொல்லி, அதனால் இதை பார்த்து தலைவர் வந்து எங்களுக்கு ஃபேவராக தீர்ப்பு கொடுப்பாருன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா. பழனி, லாபம் கொடுக்கக்கூடிய கம்பெனிகள் நிறைய இருக்குது, அதை எடுத்து செய்யலாம்.